Hi friends, welcome to Bommis Life Style. இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் என்னோடய விலாகை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் நான் விளக்கேற்றுவேன் எப்போதுமே அம்மனுக்கு. அதனால் காலையில் எந்திரிச்ச உடனே குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸு வீடு எல்லாம் மாப்பு போட்டாச்சு. வீடு ஃபுல்லாக சாமி ரூமு, பூஜை ரூமு, அப்புறம் பூஜை பொருட்கள் பித்தளை பாத்திரம் எல்லாம் விளக்கி அழகாக வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஃபுல்லாக இங்கே அப்புறம் சாமிக்கு நெய்வேத்தியம் படைக்கிறதுக்காக டொமேட்டோ ரைஸ் பண்ணியிருக்கேன். எங்கள் வீட்டில் பப்பீஸ் இருக்குது, பப்பீஸ்க்கு ரைஸ் தனியாக வச்சுருக்கேன். இவங்க பேர் கொழுக்கு. கொழுக்குமா என்ன பண்ணுறீங்க? இவங்க பேர் பப்பி. பப்பிமா என்ன பண்ணுறீங்க? இவன் பேர் தான் பிங்கி, வீட்டுக்கே அடங்காத பையன். அப்புறம் வாசலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இன்றைக்கி ஃப்ரைடே நல்லா கோலம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பூ இப்போ பூஜை ரூமுக்கு வந்துட்டு வெள்ளிக்கிழமை சுக்கிர உரையில் ஒன்று டு ரெண்டுக்குள்ளே எல்லா தெய்வங்களுக்கும் நான் அபிஷேகம் பண்ணிவிடுவேன். இவங்க கணேசா, அவங்க வராகி தாயி, இவங்க வந்து சமயபுரம் மாரியம்மன், இவங்க சேலத்து சமயபுரம் மாரியம்மன். இவங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா அபிஷேகம் பண்ணுறதை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போது தயிர் அபிஷேகம். இப்போ பால் அபிஷேகம். ஓம் கணேசா கணேசா கண்ணம்ப கணேசா கணேசா வார்த்தாகி வாராகி பஞ்சமி நாயகி பாம்பி வாராகி ஓம் ஆதி பராசக்தி அகிலாண்ட ஈஸ்வரி காஞ்சி காமாட்சி சர்வந்தி எங்கால பரமேஸ்வரி மேல்மலையனூர் ஆதி பராசக்தி அம்மா தாயே, என் கஷ்டம்லாம் அந்த பால் கரையிற மாதிரி கரைஞ்சி போயிடணுமா. இப்போ எலுமிச்சை பழம். இப்போ துண்ணூறு அபிஷேகம். அம்மா சிரிப்பாங்க. வாராகி தாய் வாராகி சிரிப்பாங்க. இப்போ அஞ்சாவது அபிஷேகம் மஞ்சள்.
இப்போது அஞ்சு அபிஷேகம் முடிஞ்சிருச்சு. அம்மாவுக்கு லாஸ்ட் அபிஷேகம் மஞ்சத்தூள் தான். இப்போ தீப தீபாரணை காட்டுறேன். அம்மா தாயே எங்களை எல்லாரையும் நல்லா வைமா. இப்போ சாமி ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், அம்மாவுக்கு அலங்காரம் பண்ணிட்டேன். எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். இவங்க கணேசப்பா எவ்வளோ அழகாக இருக்காங்க. இவங்க சேலத்து சமயபுரம் மாதிரி வாராகி எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்கள், மேக்கப் பண்ணி நகையெல்லாம் போட்டு. இப்போ நெக்ஸ்ட் நான் பூஜை பண்ணுறதை காட்டுறேன். இப்போது விளக்கு ஏற்றுறேன். எல்லா சாமியும் அலங்காரம் பண்ணிவிட்டு அழகாக விளக்கு ஏற்றுறேன். முருகா ஓம் சரவணபவ முருகா முருகா முருகா. தெரிக்குது. வாராகி தாய் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு. இது கீழே சமயபுரம் மாரியம்மன், மேலே எவ்வளோ சிம்மாசனத்தில் உட்காந்துருக்காங்க பாருங்க என் தாய் சமயபுரம்மா. இப்போ சாமிக்கு ஊதுபத்தி காட்டுறேன், சாம்பிராணி போடுறேன். நல்லா நிறக்க மனசுக்கு நிறைவாக இருக்குது. வெள்ளி செ வெள்ளி ஓ சுக்கிர உரையில் பூஜை நல்லா சிறப்படியாக ஆரம்பிச்சிட்டேன். வெளியில் சாம்பிராணி போட்டுட்டு அங்கே பாருங்கள், எங்கள் பப்பி எட்டி பார்க்குது எங்களை. சாம்பிராணி போட்டுட்டு சூட தீப தூபாரணை காட்டிட்டு அம்மாவுக்கு நெய்வேத்தியமாக தக்காளி சாதம், பால் பழம் வச்சுட்டு நல்லபடியாக நிம்மதியாக நான் என் மனசுக்கு நிறைவாக சாமி கும்பிட்டுட்டேன். நான் இப்படி தான் எப்போதும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் கும்பிடுவேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நல்ல வைப்ரேஷன் நிறைய நடக்கும். என் மனசுக்கு நிறைவான எல்லா விஷயங்களும் எனக்கு சக்ஸஸாகவே அமைஞ்சிச்சு. அதனால கடந்த ஒரு ரெண்டு வருஷமாக நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் வந்து விக்கிரகங்களை வச்சு வழிபடுறேன்.
நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு காலையிலேருந்து சாப்பிடாம இருப்பேன். இப்போ தான் சாமிக்கு வச்ச சாப்பாடை எடுத்து சாப்பிட்டுட்டு தான் என் விரதத்தை வந்து நான் திருப்தியாக நிறைவுபடுத்தி முடிச்சிருவேன். சாயந்தரம் இங்கே உள்ள பக்கத்தில் உள்ள பூண்டியாயி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாமி கும்பிட்டுருவேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. பாய்.